நம்ப தகுந்த ஒரு தகவல் இருக்குது. இந்த எடப்பாடியினுடைய எதிர்ப்பாளர்களுக்கு அல்லது AIADMK வலுவாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எப்படி வேணாலும் அவங்கவுங்க பார்வையில் சொல்லிக்கலாம். அப்படி வந்து டிசம்பரில் அவங்க என்ன பண்ண போகிறாங்கிறதும் கவனிக்க தகுந்த ஒரு விஷயம். அது அவ்வளோ சுலபத்தில் புறக்கணிக்க முடியாது. அமித்ஷா இன்னைக்கு வரைக்கும் எடப்பாடி பேரை சொல்லவே இல்லை. முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி தான், அமித்ஷா சொல்லலை. சொல்ல வேண்டிய நேரத்தில் கூட சொல்லலை. சரி, எதுவுமே சொல்லாதவர்னா கூட எடுத்துகிட்டு போயிடலாம். AIADMK லேருந்து ஒரு முதலமைச்சர் ஆவார்னு கூட்டணிக்கு வந்த பிறகும் சொல்றார். எங்களுக்கு கூட்டணிக்கு தலைவர் தேசிய அளவில் மோடி, தமிழ்நாட்டில் எடப்பாடின்னு சொன்ன பிறகும் பிரிண்ட்டுக்கு கொடுக்குற பேப்பரில் கொடுக்குற பேட்டியில் என்ன சொல்றார்? அடுத்த முதலமைச்சர் AIADMK லேருந்து ஒருத்தர் வருவார்ன்றாரு. அப்போது அதனுடைய அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சுக்க ஒரு பத்திரிகையாளராக எனக்கும் அந்த ஆர்வம் இருக்குது. பார்ப்போமே அவங்க என்ன திட்டங்கள் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட இன்றைக்கி செங்கோட்டை செஞ்சது தியாகம்தான். பதவி எதுவும் போனாலும் பரவாயில்லன்னு சொல்கிறேன், தியாகத்தை செய்கிறதுக்கு துணிந்த செங்கோட்டையன் மாதிரி எல்லோரும் இருப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதுக்கு அவசியமும் இல்லை. ஒரு தடவை ஒன்று பண்ணால் என்னன்னு தெரிஞ்ச பிறகு அதே தப்பு இன்னொருத்தவங்க செய்வாங்களா? காலம்தான் பதில் சொல்லணும். அதை நான் திரும்ப ஒரு தடவை சொல்ல விரும்புகிறேன்.